ஓ பைங்கொடி நரைக்காய் இடையிடுவு வேலல் பைங்கொடி நரைக்காய் இடையிடுவு வேலல் அல்பொதி பொட்டில் விரை குளவியொடு வேகோதாள் தொடுத்த கண்ணிய நருஞ்சால்தணில்த கேகிழ மார்பில் கொடுந்தொழில் வல்வில் கொலைய காலவ நீடமை விளைந்த தேக்கள் தேரல் புல்ரகச் சிறு கொடு கிளையுடல் மகிழ்ந்து கொண்டகச் சிறுவர் புறவை அயர விரலுழப்ப அவிழ்ந்த வேறுபடு அருள்கால் கொண்டு சொல்லை போத்த வண்டு படு கழனி இணைத்த கோதை அணைத்த கூந்தல் முடித்த கொல்லை இலையுடை நருள் போர் செல்கால் மரா அத்த வாலினர் இடுபு சுரும்புண தொடுத்த பெருந்தள் மாத்தழை திருந்து காழல் திளைப்ப முடியே மயில் கண்டன மடநடை மகளிரோடு செய்யல் சிவந்த ஆடையல் செவ்வரை செயலை தள் தளிர் துயல் வருள் காதினல் கச்சினல் கழலினல் செச்சை கள்ளியல் குழலல் கோட்டல் குருள் வல்லையத்தல்.